காசாவில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்குள் போதிய உதவிகள் செல்லவில்லை என்றால் 48 மணி நேரத்திற்குள் சுமார் 14,000 குழந்தைகள் இறக்க நேரிடும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. மேலும் மிகவும் குறைந்த அளவு உதவிகள் மட்டுமே பாலஸ்தீனிய எல்லைக்குள் அனுமதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. 11 வாரங்களாக எந்த உதவியையும் அனுமதிக்காத இஸ்ரேலை கண்டித்து அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் மற்றும் யுனைடெட் கிங்டம் உள்ளிட்ட நட்பு நாடுகளின் அழுத்தத்திற்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் உணவு உட்பட மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற 5 லாரிகள் மட்டுமே நேற்று காசாவிற்குள் நுழைந்ததாக ஐநாவின் ஹுமானிடேரியன் சீஃப் டாம் பிளெச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதல் உணவு வழங்கப்படவில்லை என்றால் அடுத்த 48 மணி நேரத்தில் சுமார் 14,000 குழந்தைகள் இறக்க நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை மிக மோசமானதாக கண்டித்த பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் கனடா தலைவர்கள் நேற்று மனிதாபிமான உதவி மற்றும் உணவுப் பொருட்களை அனுமதிக்கவில்லை என்றால் கூட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளின் உணவு, ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் மனிதாபிமான உதவியை வழங்குவதற்காக மேலும் 100 லாரிகளை காசாவிற்கு அனுப்ப ஐநா திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 வாரங்களாக எந்த உதவியையும் காசாவிற்குள் நுழைய அனுமதிக்காத நிலையில் உலக நாடுகளின் அழுத்தத்தின் காரணமாக தற்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த தடையை சற்று தளர்த்தியுள்ளார்.